Vn sudhagaran தமிழகத்தில் இன்றைய தலைமுறையினர் பெரிதாக அறியப்படாத பெயர். ஆனால் 1996ஆம் ஆண்டு நடைபெற்ற அவரது பிரம்மாண்ட திருமணத்தை ஒட்டுமொத்த நாடே திரும்பி பார்த்து வாயை பிளந்தது. இன்று வரை தமிழ்நாட்டில் நடந்த திருமணங்களிலேயே மிகவும் ஆடம்பரமான திருமணம் என்ற சாதனையை கொண்டது jayalalitha வளர்ப்பு மகன் சுதாகரனுக்கும் நடிகர் சிவாஜியின் பேத்திக்கும் நடைபெற்ற அந்த திருமணம். சசிகலாவின் அக்கா வனிதாமணியின் மகன்தான் சுதாகரன். 1995ஆம் ஆண்டு தனது வளர்ப்பு மகனாக சுதாகரனை தத்தெடுத்தார் அன்றைய முதல்வர் jayalalitha. தமிழகத்தின் மிகவும் மரியாதைக்குரிய குடும்பமான நடிகர் சிவாஜி கணேசனின் குடும்பத்தில் இருந்து தனது வளர்ப்பு மகனுக்கு பெண் எடுத்தார். சிவாஜியின் மகள் சாந்தியின் பெண்தான் மணமகள். ஒட்டுமொத்த சென்னை மாநகரையே அலங்கரித்து நாடே திரும்பி பார்க்கும் வகையில் ஜெயலலிதாவால் நடத்தப்பட்டது இவர்கள் திருமணம். உங்கள் வீட்டு திருமணம் போன்று இந்த திருமணத்தை நடத்த வேண்டும் என்று தனது கட்சிக்காரர்கள் அனைவருக்கும் உத்தரவிட்டார் அன்றைய முதல்வர் jayalalitha. அதிமுக அப்போது ஆளும் கட்சி வேறு, சொல்லவா வேண்டும். பணத்தை தண்ணீராக இறைத்து திருமணம் நடைபெற்றது. ஜெயலலிதாவின் சொத்து குவிப்பு வழக்கிற்கு மூல காரணம் இந்த திருமணம்தான். மக்கள் மத்தியில் ஜெயலலிதாவின் இமேஜ் பெரிதும் பாதிக்கப்பட்டது இந்த திருமணத்தால் தான். இவ்வளவு ஆடம்பரமாக திருமணம் செய்து வைத்த வளர்ப்பு மகனை சரியாக ஒரு வருடத்தில் தனது வீட்டிலிருந்து விரட்டி அடித்தார் jayalalitha. சுதாகரன் இனிமேல் தனது வளர்ப்பு மகன் இல்லை என்றும் அறிவித்தார். இன்றுதான் எனக்கு சுதந்திரமான நாள் என்று சுதாகரன் பதிலுக்கு அறிவித்தார். jayalalitha சுதாகரனை துரத்தியதற்கான காரணம் வெளிப்படையாக சொல்லப்படவில்லை. ஆனால் போயஸ் கார்டனில் இருந்து பல கோடி பணத்தை சுதாகரன் திருட்டுத்தனமாக எடுத்ததுதான் காரணம் என்று அப்போது பேசப்பட்டது. 2011ஆம் ஆண்டு ஜெயலலிதாவை பற்றி விமர்சனம் செய்து சுதாகரன் ஒரு பத்திரிகைக்கு பேட்டியளித்தார். இதைத் தொடர்ந்து அவரது வீடு ரெய்டு செய்யப்பட்டு அவர் மேல் கஞ்சா வழக்கு போடப்பட்டு கைது செய்யப்பட்டார். jayalalitha அப்பல்லோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த போது அவரை பார்க்க சென்ற சுதாகரனை மருத்துவமனைக்குள் நுழைய அனுமதி மறுக்கப்பட்டது. இந்நிலையில் ஜெயலலிதாவின் சொத்து குவிப்பு வழக்கில் சசிகலா இளவரசியுடன் சேர்ந்து சுதாகரனும் குற்றம் சாட்டப்பட்டிருந்தார். இறுதி தீர்ப்பில் இவர்கள் குற்றவாளி என்று அறிவித்ததைத் தொடர்ந்து பெங்களூரு பரப்பன அக்ரஹாரா சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார் ஜெயலலிதாவின் முன்னாள் வளர்ப்பு மகன் சுதாகரன்.